அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, UDISE ப்ளஸில் பார்த்திங்க அப்படின்னா வேறு பள்ளியில் வந்த ஆசிரியர்கள் வந்து நமது பள்ளியில் வந்து UDISE ப்ளஸில் வந்து எப்படி வந்து இம்போர்ட் வந்து நம்ம பண்ணி ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு பள்ளியில் அப்படி இருந்தாங்கன்னா ட்ரான்ஸ்ஃபரில் வந்திருக்கலாம், இல்லை வந்து ப்ரொமோஷன்லேருந்து நம்ம ஸ்கூலுக்கு வந்திருப்பாங்க. இந்த ஆசிரியர் வந்து நம்ம எப்படி வந்து இம்போர்ட் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டு மேலே சர்ச் பாரில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு UDISE plus அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வரும். அதில் UDISE plus அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண நமக்கு வந்து இப்படி ஓப்பன் ஆகிருக்கும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து நமக்கு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லாகின் ஃபார் ஆல் மாடியூல்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் லோட் ஆகும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து டீச்சர்ஸ் மாடியூல் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிவிட்டு யூசர் ஐடிங்கிறது உங்கள் டைஸ் நம்பர், பாஸ்வேர்டுங்கிறது நீங்கள் UDISE ப்ளஸ்க்கான பாஸ்வேர்ட் போட்டு கேப்சா கோட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். போட்டுட்டு லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்து நமக்கு ஓப்பன் ஆகிருக்கும். இதில் கீழே வந்துருங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டீச்சிங் நான் டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லிட்டு கோங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து நமக்கு view inactive drop box staff அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ண நமக்கு வந்து உங்கள் பள்ளி வேறு பள்ளியிலேருந்து வந்தவங்களுடைய டைஸ் நம்பர் வந்து நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு கோங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துடலாம். இப்போ டைப் பண்ணிவிட்டு நான் கோங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்றேன். கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பேஜ் லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் கீழே பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய நேஷ்னல் கோடு ஒன்று வந்திருக்கும். அதே மாதிரி அந்த நேஷ்னல் கோடை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காப்பின்னு வந்துடும். காப்பி வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து மேலே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்கூல் டேஷ்போர்டுன்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்திங்க அப்படின்னா இம்போர்ட் ஸ்டாஃப்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு அவங்களுடைய நேஷ்னல் கோடை வந்து இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டேட் ஆஃப் பர்த் டைப் பண்ணிட்டு கோங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து நேஷ்னல் கோடு, அவங்க ஸ்டாஃபோட நேம், அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க வந்து டேட் ஆஃப் பர்த்து இது எல்லாமே வந்திருக்கும். அவங்க சர்வீஸ் இது எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து date of joining present school கேட்டிருப்பாங்க. இதில் ப்ரெசன்ட் ஸ்கூலில் எப்போ டேட் ஆஃப் ஜாயின் பண்ணாங்களோ அந்த டேட்டை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நான் போடுறேன். அதே மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு கீழே வந்து டேட் கொடுத்துருக்கு. ரிமார்க்ஸில் வந்து கீழே நீங்கள் வந்து செக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த செக் பாக்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஏதாச்சும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுறதுனாலும் நேச்சுரல் அப்பாயின்மெண்ட் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுறதுனாலும் செக் பாக்ஸை கிளிக் பண்ணி வந்து நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் விட்டுருங்க. ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறதா செக் பாக்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா you want changes staff டைப்னு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் எதாவது சேஞ்சஸ் பண்ணுறாலும் நீங்கள் டீச்சிங் ஸ்டாஃபாக நான் டீச்சிங் ஸ்டாஃபான்னு போட்டுட்டு அதில் சேஞ்சஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு இம்போர்ட் ஸ்டாஃப் அப்படின்னு கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாஃப் வந்து இம்போர்ட் ஆயிடுவாங்க. சரிங்களா?
இம்போர்ட் ஆனோடனே நம்ம வந்து நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்டேட்னு வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஸ்கூல் டேஷ்போர்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் டீச்சர்ஸ் ஸ்டாஃப் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க, வந்திருப்பாங்க, ஆட்டோமேட்டிக் உங்களுடைய பாக்ஸில் வந்திருப்பாங்க. அவங்களுக்கான டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்கள வந்து நீங்கள் அவங்க வந்து அவங்களுடைய வெரிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். Gender profile, appointment and teaching staff profile and teaching and other details எல்லாமே நீங்கள் வந்து அப்டேட் செய்து கொள்ளலாம். இந்த வழிமுறை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.